அன்புடையீர், இன்று நாம் என்ன பார்க்கப் போகிறோம் என்றால் முருகனுக்கான மிகப்பெரிய விரதங்களில் ஒன்றான கந்த சஷ்டி விரதம். இந்த விரதம் ஏன் இருபதினாயிரம் பலன் தருகிறது என்று பார்ப்போம். சூரபத்மன் என்ற அசுரனை அழிக்கவே முருகன் அவதரித்தார். ஆறு நாள் கடும் யுத்தத்தின் பின் சஷ்டி நாளில் அசுரனை வென்றார். அந்த நாளை சூரசம்ஹாரம் என்கிறோம். இதுவே கந்த சஷ்டி. அந்த நாளில் விரதம் இருப்பது பாவங்களை நீக்கி தர்மத்தை நிலைநிறுத்தும். அன்று பகலில் தவம் செய்ய வேண்டும். அருணோதயத்திலிருந்து மறுநாள் காலை வரை விரதம் இருந்து முருகனை நினைத்துப் பாட வேண்டும். கந்த சஷ்டி கவசம், திருப்புகழ், சுப்பிரமணிய சுவாமி பாடல்கள் பாராயணம் செய்ய வேண்டும். டோட் சூரசம்ஹாரம் நேரத்தில் முருகனை வழிபட்டு தீபம் ஏற்ற வேண்டும். இந்த விரதம் செய்தவருக்கு முருகன் இருபதாயிரம் பலன்களை அளிப்பார் என்று புராணங்கள் சொல்கின்றன. அது எண்களில் மட்டுமல்ல, ஆன்மீக, ஆரோக்கிய, பொருளாதார, குடும்ப நலன் என அனைத்தையும் குறிக்கிறது. டோட் விரதம் செய்தால் மனதில் உள்ள பயம், சந்தேகம் நீங்கி தன்னம்பிக்கை பெருகும். குடும்பத்தில் வளம், சமாதானம், நலன்கள் அதிகரிக்கும். முருகனின் காப்பு தலைமுறைகளுக்கும் கிடைக்கும். என்னை நினைத்து கந்த சஷ்டி விரதம் இருப்பவன் பாவங்களில் இருந்து விடுபடுவான். அவன் செய்வனெல்லாம் சுபீட்சமாக நிறைவேறும். அவன் வழியெல்லாம் நான் நடந்து வெற்றி, வளம், அமைதியைக் கொடுப்பேன். அன்புடையீர், கந்த சஷ்டி விரதத்தின் மகிமை இவ்வளவு பெரியது. நீங்கள் விரதம் மேற்கொள்வீர்கள் என்றால் முருகனின் அருள் எப்போதும் உங்களை காத்து நிற்கும். வெற்றிவேல் முருகனுக்கே ஆரோகரா. வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து ஐ சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யவும்.